வணக்கம். என்னோட பேரு தேவசேனா. நான் திருச்சியில தான் பிறந்தேன். இப்போ நாங்கள் எங்களுக்கு நேட்டிவ் திருச்சி. இப்போ நாங்கள் சென்னையில இருக்கோம் பொண்ணோட படிப்புக்காக. நாங்கள் ரொம்ப காலம் சென்னையில தான் வாழ்ந்தோம். அப்பாவோட ஊர் வந்து வேதாரண்யம், கரியாப்பட்டினம். அப்பாவோட தொடர்பு எப்பவுமே எங்களுக்கு உண்டு அப்படிங்கிறது ஒரு ஒரு உள்ளுணர்வு. ஐயா வந்து pothuvudaimoorrthy ஐயா வேதாரண்யம் அப்படின்னா ஏதோ ஒரு நேட்டிவிட்டி கனெக்ஷன் எனக்கு ரொம்ப இருந்துச்சு. நான் வந்து படித்தது வந்து சிவில் இன்ஜினியரிங். கொஞ்ச நாள் அதில் வேலை பார்த்தேன். கல்யாணத்துக்கு அப்புறமா வேலை பார்க்கல. அப்புறம் உடல்நிலை காரணமாக வந்து உடல்நிலை சரியில்லாமல் போனது. துலாம் லக்னத்தில் இருக்கும்போது பீரியட்ஸ் ப்ராப்ளம் இருக்கச்சு நான் வந்து மாத்திரையே வேணாம் அப்படின்னு யோசனை பண்ணப்போ எனக்கு குருவின் கிருபையினால வந்து கிடைச்சது வந்து அக்குபஞ்சர். அப்பா அதை படித்தேன். அக்குபஞ்சர் எனக்கு வந்து மனசுல வந்து எப்பவுமே வந்து ஒரு எண்ணம், நம்ம வந்து மற்றவங்களுக்கு உதவியா இருக்கணும், ஏதோ ஒரு வகையில ஹெல்ப் பண்ணும் அப்படின்ற எண்ணம் வந்து எப்பவுமே இருந்தது. அதுக்கான சூழ்நிலைய வந்து அமையல. அப்புறம் நான் தேட ஆரம்பிச்சேன். குழந்தைங்க கொஞ்சம் வளரும் போது நான் தேட ஆரம்பிச்சேன், ஏதாவது பண்ணணும் அப்படின்ட்டு. அப்போ அக்குபஞ்சர் படித்தேன். பட் கொரோனா சமயத்துல வீட்டில் எல்லாம் எல்லாத்துக்கும் பண்ணேன், ப்ராக்டிஸ் பண்ணலை. இந்த 2020ல வந்து நான் இன்னும் மேற்கொண்டு நான் கற்றுக்கிட்டது வந்து ரெய்க்கி, அப்புறம் விபாசனா மெடிடேஷன், இப்படி ஒன்று ஒன்றா என்ன நான் வந்து ஏதாவது ஒரு வகையில வந்து நம்மளோட கான்சியஸை டெவலப் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல போயிட்டு இருக்கு. அதுலதான் வந்து திடீர்னு நான் ஒரு நாள் படுத்துட்டு இருக்கும்போது எனக்கு ஆசை உண்டு. நான் ஜாதகம் பார்க்கும் போதெல்லாம் இது நம்மளும் படிச்சா மத்தவங்களுக்கு, இப்ப எனக்கு எப்படி ஒரு சொல்றாங்க, நம்ம கஷ்டமா இருக்கும்போது நமக்கு ஒருத்தவங்க சொல்றாங்க, அப்ப நமக்கு அது நிவர்த்தி ஆகுது. ஒரு சமயம் நிவர்த்தி ஆகும், ஒரு சமயம் நிவர்த்தி ஆகாது. ஆனா அது நிவர்த்தி ஆகாத சமயத்துல அந்த ஜோசியரை போய் என்னால பார்க்கவே முடியாத சூழ்நிலை எல்லாம் தான் அமையும். அப்படி நினைக்கும் போது எனக்கு ஒரு ஆசை வந்தது, படிக்கணும் அப்படின்ற எண்ணம். ஆனா அதை படிக்கிறதுக்காக நான் தேடினப்ப பார்த்தா எல்லாம் 3 years 5 years கோர்ஸா இருந்தது. எம்மாடி இதெல்லாம் இவ்வளவு தூரம் படிக்கவே முடியாது, அது நமக்கு பிராப்தம் இருந்தா அமையும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். அப்புறம் திடீர்னு ஒரு நாள் வந்து யோசிச்சுட்டு இருக்கும்போது நான் ரெய்கி கிளாஸ்ல படித்தேன், என் கூட படிச்ச கண்ணன் சார் அவரு வந்து நாங்க டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். அப்போ அவர் வந்து சொல்லிட்டு இருந்தாரு, நான் ஜாதகம் படிக்கிறேன் ஜாதகம் படிக்கிறேன்னு சொல்லுவாங்க. அவர்கிட்டயே கேட்டேன், சார் நீங்க எங்க படிக்கலாம், நானும் படிக்கலான் இருக்கேன், எனக்கு ஒரு ஐடியா கொடுங்க சார்னு. உடனே வந்து pothuvudaimoorrthy சார் இதை கொடுத்தாங்க. உடனே ஜாயின் பண்ணிட்டேன். நான் நிறைய யூடியூப்லாம் பார்ப்பேன். பட் ஆனா எனக்கு வந்து எப்பவுமே ஒரு லாஜிக் என்னன்னா, இதெல்லாம் நம்ம பாக்குறது வந்து நம்மளோட ஜாதகத்துக்கு ஏத்த மாதிரி தான் இருக்கணும், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாறும், இதை போய் நம்ம கண்டினியூஸா பார்க்க கூடாதுன்னு நான் மேக்சிமம் பார்க்க மாட்டேன். எங்க ஹஸ்பண்ட் பார்க்கும்போது கூட நான் சொல்லுவேன், இதெல்லாம் நமக்கு அப்ளிகபிளா இருக்கா, நம்மளோட கிரக சூழ்நிலை எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியாம அந்த டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவேன். இப்படிதான் எங்களோட இது போச்சு.
இது கத்துக்கிட்டதுக்கு அப்புறமா என்ன மாற்றம் அப்படின்றது வந்து sir, it is a tremendous. இது எப்படி நான் சொல்றதுன்றது எனக்கு கண்ணீர் தான் வருது. என்னன்னா, நான் இந்த கரெக்டா எனக்கு 3 இயர்ஸ் ஆகுது. இப்ப விருச்சிக லக்னம் வந்ததுக்கு அப்புறமா லக்னத்துல ராகு இருக்கார். ஆனா அந்த 3 இயர்ஸ்க்கு முன்னாடி என் தங்க வந்து எனக்கும் என் தங்கைக்கும் 7 இயர்ஸ் டிஃப்ரென்ஸ். நான் தான் வளர்த்தேன் அந்த பொண்ணை. எல்லாத்துக்கும் அவளுக்கு நான் பார்ப்பேன். அவளை வந்து எனக்கு நான் பொண்ணு மாதிரி தான் பார்ப்பேன். அவகிட்ட என்ன அவ என் கூட சண்டை போட்டா கூட எனக்கு அது பெருசாவே தெரியாதுங்க. ஆனா அவ வந்து ஒரு நல்ல வீடு போனா அப்ப கூட நல்லா தான் இருந்தேன். திடீர்னு எனக்குள்ளார ஒரு சேஞ்சஸ் வந்து நம்மளும் பெருசா வீடு கட்டணும், பெருசா இருக்கணும். நான் அழ ஆரம்பிச்சுட்டேன். எனக்கு ஏன் இப்படி எல்லாம் தோணுது, நமக்கு என்ன இருக்கோ அதோட தானே நம்ம வாழ்ந்தோம், ஏன் இப்படி எல்லாம் தோணுது, அந்த குழந்தைய பார்த்து நான் ஏன் இப்படி எல்லாம் யோசிக்கிறேன்னு சொல்லி அழுதுட்டேங்க. அழுதேன். அப்ப என் பொண்ணே வந்து சொல்லுவா, அம்மா டிசையர்ஸ் இருக்கிறது வந்து காமன் தானே, இதுக்கெல்லாம் எதுக்கு நீங்க அழறீங்க அப்படின்னு சொல்லுவா. நிறைய நாள் அழுதுருக்கேன். அப்புறம் அதுக்காகவே நம்மளோட அந்த எண்ணம் வந்து அவளை பாதிக்க கூடாதுன்னு ஒதுங்க ஆரம்பிச்சுட்டேன். வீட்டுக்கே போக மாட்டேன், எனக்கு என் மனசு செட்டில் ஆனாதான் நான் அவங்க வீட்டுக்கே போவேன் அப்படின்ற ஒரு இதை எடுத்துக்கிட்டேன். அதுக்கேத்த மாதிரி அப்பாவும் இப்ப 2 இயர்ஸ் ஆக போகுது, அப்பாவும் இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் போக முடியாத சூழ்நிலை. இப்போ வந்து இந்த ராகு பகவான் எப்படி நம்மள சிந்திக்க வைப்பாரு அப்படின்னு பார்த்த உடனே, சோ இதனாலதானா அப்படின்றது வந்து எனக்கு ஒரு பெரிய விஷயமா இருந்ததுங்க. அது எப்படி வார்த்தைகளால புரிய வைக்க முடியல. ஏன்னா அத்தனை நாள் நான் அழுதுருக்கேன், என்னோட சிந்தனைகளை நினைச்சு நான் அழுதுருக்கேன். ஐயோ நம்ம இப்படி நினைக்கிறோமே அப்படின்ற மாதிரி அழுதுருக்கேன். அதுக்கப்புறமா வந்து இப்போ எனக்கு அது புரிஞ்ச உடனே அது தள்ளி நின்னு பாக்குறதுக்கு வந்து இப்போ எனக்கு ஒரு நிம்மதி வருது. அது ஒரு பெரிய விஷயம் இது என்னோட சிந்தனையில. அடுத்தது ரெண்டாவது, எங்க வீட்டுல என் பொண்ணுக்கும் எனக்கும் அடிக்கடி இப்ப 2 வருஷமா சண்டை, தொட்டதுக்கெல்லாம் சண்டை வந்துச்சு. என்ன அப்படின்னு பார்த்தா, இப்ப வந்து என் பொண்ணுக்கும் எனக்கும் 2 பேருக்குமே விருச்சிக லக்னம். ஒரு 2 வருஷ கேப்ல தான் போயிட்டு இருக்கு. அவளுக்கும் அனுஷம் 4ஆம் பாதம், எனக்கு அனுஷம் 2ஆம் பாதம். 2 பேருமே சோம்பேறி. ஒரு வேலைய பார்க்க ஆரம்பிச்சேன். நானும் யோசிப்பேன், என்ன இப்படிலாம் நான் இருந்ததே இல்லையே, ஒரு வேலை இவ்வளோ நாள் ப்ரொலாங் ஆகுது, இப்படி எடுத்தா அந்த வேலை டக்கு டக்குன்னு முடிக்கிற ஆளு இப்படி நம்ம ப்ரொலாங் பண்ணிட்டு இருக்கோமே. ஒரு சின்ன விஷயம் கூட, ஒரு டேபிள்ல எடுத்து வைக்கிற விஷயம் கூட சரி ஓகே பண்ணலாம், ஆனா பண்ணுவேன், லேட்டா பண்ணுவேன். இது எல்லாமே ஒரு பெரிய மாற்றம்ங்க. இது வந்து எனக்கு இப்போ வந்து என்னன்னா ஒரு அதே மாதிரி கோபம், 2 பேருக்குமே கோபம் வரும். அது சின்ன குழந்தைனால இன்னும் கோபம் வரும். அப்போ என் சமாளிக்கவே தெரியல.
எப்படிடா அப்படின்னு. இப்ப வந்து என்னைக்கு அன்னைக்கு வந்து லக்னம் விருச்சிக லக்னம் இதெல்லாம் லக்னம் படிச்ச அன்னைக்கு மாறிட்டேன். இந்த ஃபேமிலியை பேலன்ஸ் பண்ணணும் அப்படின்னா வந்து நம்ம மாறிக்கணும், கோவம் வரும், அதை பார்க்கணும் அப்படின்ற எண்ணம். ஐயா சொல்லுவாங்கல்ல, கையை தூக்குன கையை நீங்க அடிக்காம இருந்தீங்கன்னா நீங்க வெற்றி தான் அப்படின்னா, நான் அடிக்காம இல்ல, ஆனா இப்ப வந்து அந்த கையை கூட ஓங்க கூடாது அப்படின்ற எண்ணம் வருது. அந்த கை ஓங்குறதுக்கான சூழ்நிலை வந்தா கூட அதை ஓங்க கூடாதுங்கிற எண்ணம் வருது. அதுக்கு ஐயாவுக்கு ரொம்ப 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 நன்றி. இது எங்க வீட்டுல நடக்கிற பெரிய பெரிய மாற்றம். ஏன்னா இந்த ஃபேமிலி வந்து கோவத்தினால மதுவுக்கு அடிமையான மாதிரி கோவத்தினால வந்து எவ்வளவு பெரிய ப்ராப்ளம் கிரியேட் ஆகுங்கிறது நான் பார்த்திருக்கேன். எங்க அப்பாவுக்கு பயங்கரமா கோவம் வரும். அதனால மைண்ட் வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும். கடைசி காலத்துலதான் அவரோட நம்ம அட்டாச்சா இருக்கிற மாதிரி இருந்ததோ ஒழிஞ்சு ஆரம்ப சூழ்நிலையெல்லாம் அந்த கோபத்தினால நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். இப்ப என் குழந்தையும் அந்த மாதிரி தானே கஷ்டப்படும் அப்படின்னு இப்போ புரியும் போது, சரி அவ அப்படிதான், கிரக சூழ்நிலைக்கு அப்படிதான் அவ நடந்துக்கிறா, அப்ப நம்ம வந்து அதை அட்ஜஸ்ட் பண்ணி எனக்கும் அப்படிதான் இருக்கும், அவளுக்கும் அப்படிதான் இருக்கும், பாட்டுக்கு அமைதியா போகணும், டைவர்ட் பண்ணிக்கணும் அப்படின்ற இப்ப வந்து ஒரு புரிதல், இது பெரிய புரிதலுங்க. இதுக்கு ரொம்ப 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 நன்றி. இதை சொல்லிக் கொடுத்த அனைத்து குருமார்களுக்கும், இதை வழிகாட்டிய அனைத்து குருமார்களுக்கும், அனைத்து அனைத்து ஆசிரியர்களுக்கும், ஐயா பொதுவுடைமை ஐயா மூர்த்தி காலில் நான் எப்பவுமே அவரை பாக்குறச்ச அவர் காலில் விழுந்து கும்பிடுற மாதிரி இது ஒரு பாவனை தான் எனக்கு தோணும். நம்ம நேர்ல இருக்கிறோம் அப்படிங்கிற எண்ணமே இருக்காது. அவரோட சிரிச்சுட்டு அவர் பேசும்போது அப்படியே சாஷ்டாங்கமா அப்படியே விழுந்த மாதிரி தான் என்னோட சிந்தனைகள் ஓடும். அதற்கு அனைத்துக்குமே நன்றி. அப்புறம் வந்து இந்த கிளாஸ் எப்படி போச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருப்பி ஒரு ஸ்கூலுக்கு போன மாதிரி இருந்துச்சு. ஸ்கூலை விட குருகுலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஒவ்வொன்றும் சிஸ்டமேட்டிக்கா, அதே மாதிரி எப்படி நம்மள நம்ம வழி நடத்திக்கணும் அப்படின்றது. On top of the all வந்து 4:30 மணிக்கு எழுந்துக்கிறது, 4:30 மணிக்கு அட்டன் பண்ணணும். ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல ஒரு 10-15 நாள் கொஞ்சம் கஷ்டமா இருந்தது, குளிக்காம கூட குளிக்கல அப்படி. இப்போ கொஞ்சம் குளிச்சுட்டு அட்டன் பண்றேன். கொஞ்சம் அந்த பெரிய மாற்றம். இது ரொம்ப நாள் என்னோட ஆசையும் கூட. காலையில எழுந்திருச்சு சீக்கிரமா குளிச்சுட்டு நம்ம வேலையை பார்க்கணும் அப்படின்றது என்னோட ஆசை கூட. அது இப்போ எனக்கு ஐயா மூலியமா நிறைவேறி இருக்கு. அடுத்தது வந்து டீச்சர்ஸ் பத்தி சொல்லவே முடியாதுங்க. அது அவ்வளோ வார்த்தையால சொல்ல முடியாது. எனக்கு கவிதை எழுதணுன்ற எண்ணம் வருது, அதுக்கு ஒரு நாள் டைம் வரும்போது எழுதி அனுப்புறேன். அப்புறம் வந்து ஆப், ALP app வந்து it's like அதுலயும் வந்து என்னன்னா ஃபியூச்சர் போய் பார்க்கலாம் அப்படின்னா என் பொண்ணுக்கு வந்து 5-7. ஸோ அப்போ வந்து திருமணம் வந்து இருக்குங்க. கரெக்டா ஆரம்பிக்கும் போதே அவளுக்கு அஃபேர் வந்துருச்சு. அதை நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்போவே. பட் அது அப்படியே ப்ராப்ளமா எனக்கு பயம், அஸ் அ மதரா வந்து எனக்கு பயம் இருந்துகிட்டு தான் இருந்துச்சு. ஐயோ குழந்தை எப்படி இருப்பான். இப்போ எனக்கு அது புரிதல் வந்துருச்சு. அது வந்து அப்படிதான் இருக்கும் கிரகம், அந்த குழந்தைக்கு சொல்லி புரிய வைக்கணும் அப்படின்னு. நீ என்ன நடந்தாலும் நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும், இப்போ அந்த குழந்தைக்கும் அக்செப்ட் பண்ண வைக்கணும், நீ புரிஞ்சுக்கோ அப்படின்னு அக்செப்ட். இப்போ நான் அவளுக்கும் சொல்லி கொடுக்குறேன், எனக்கும் இது பண்றேன். இன்னொன்னு அதெல்லாம் விட வந்து என் பொண்ணுக்கு நான் தான் எதிரி, தீராத எதிரி தான். 4ல 8 4 அப்படிங்கும்போது ஐயோ இன்னும் அந்த குழந்தைய நம்ம கஷ்டப்படுத்திடக்கூடாது அப்படின்னு இப்போ ஒதுங்க ஆரம்பிச்சுட்டேன். அதே மாதிரி ஐயா அன்னைக்கு வந்து சொன்னாங்க, எதனால சொன்னாங்கன்னே தெரியல, யாருக்கும் வந்து அறிவுரை பண்ணக்கூடாது, என்ன தேவசேனா அப்படின்னு கேட்டாங்களா, அப்படியே ஷாக் ஆயிட்டேன். ஏன்னா அன்னைக்கு அது தேவைப்பட்டுச்சு எனக்கு. அது அன்னையில இருந்து நான் இப்போ வந்து யாருக்கும் அறிவுரை சொல்றது அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டேன். சொல்ல வந்தா கூட அப்படியே நிப்பாட்டிட்டேன். ஐயா சொல்லிட்டாங்க, அது வந்து அந்த குரு கடவுள் வந்து சொன்ன மாதிரி எனக்கு இருந்தது. என்னால இப்போ நான் 90% வந்து இப்போ வாயை திறக்கிறதே இல்லை. எவ்வளோக்கு எவ்வளோ பேசிட்டு இருந்தேனோ அத்தனையும் நான் வந்து ஸ்டாப் பண்ண ஆரம்பிச்சுட்டேன். அடுத்தது அந்த ஆப்ல வந்து நான் அந்த குழந்தைக்கு எப்படி இருக்குன்ற ஒரு இதை போய் பார்த்தேன். அடுத்த நெக்ஸ்ட் 5, இப்போ அவளுக்கு வந்து 6th year நடந்துட்டு இருக்கு. ஸோ அடுத்த 5 இயர்ஸ் அடுத்த இயர்ல எப்படி இருப்பா அப்படின்னு நான் பார்க்கும்போது அவ கணவன் மனைவியோட அந்த கணவன் வந்து சப்போர்ட்டிவா இருப்பாரு அப்படின்ற அந்த ஒரு பேசிக் இது தெரிஞ்ச உடனே அது வந்து ஓகேப்பா, நம்ம இதெல்லாம் பெருசா எடுத்துக்க கூடாது, அதை வந்து கடக்கும் போது பிரேக் போட்டு கடந்துக்கணும் அப்படின்ற எண்ணம் வந்துச்சு. அதுக்கு அந்த ஆப்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா ஃபியூச்சரை போய் தேடுறதுக்காக எத்தனை ஜோசியரை போய் நாங்க பார்த்துருக்கோம் அப்படிங்கிறது நான் தான் பார்ப்பேன். எங்க ஹஸ்பண்ட் திட்டுவாரு, உனக்கு வேற வேலையே இல்லை அப்படிம்பாரு. நான் யாரெல்லாம் தெரிஞ்சவங்களோ அவங்கள்ட்ட எல்லாம் கேட்பேன். போய் கேட்டு கேட்டு அவங்க என்ன சொல்றாங்க. ஆனா நிறைய இது பார்க்கும்போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்சு என்னோட ஃப்ரெண்டு ஒரு பொண்ணு தான் ரொம்ப ஆப்டா சொல்லுவா, நீங்க பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லுவா. அதே மாதிரி என் பொண்ணை பத்தியும் சொன்னது அந்த பொண்ணு மட்டும்தான். மற்றபடி வேற எல்லாருமே வந்து ஏதோ ஒரு ப்ரெடிக்ஷன்ல வருவாங்க. அதே மாதிரி கண்டினியூஸா பார்த்துட்டு இருந்தோம்னா நம்மளை பத்தி தெரிஞ்சு அதுக்கு ஏத்த மாதிரி பேசுவாங்க. அப்படியெல்லாம் இல்லாம இன்னைக்கு என்னோட பொண்ணோட ஃபியூச்சர் எப்படி இருக்கும் அப்படின்னு நான் போய் இன்னைக்கு ஒரு 4 வருஷம் கழிச்சு நான் பாக்குறச்ச நான் சாட்டிஸ்ஃபைடா இருப்பான் அந்த குழந்தை அப்படின்ற மாதிரி தெரிஞ்ச உடனே அப்பாடா அப்படின்றது மாதிரி இருந்தது. பட் ஸ்டில் வந்து இன்னும் என்னன்னா கோச் வந்து எனக்கு சின்ன சின்ன விஷயத்தையும் எனக்கு அப்படியே நான் அவர்கிட்ட என்னோட உணர்வுகளை நான் பதிய வைக்கும் போது அவர் வந்து அந்த சின்ன விஷயத்தையும் எப்படி பார்க்கணும், அந்த பார்வையை எப்படி பார்க்கணும்னு வந்து பர்செப்ஷன் வந்து it's very important. நம்ம பார்க்குற பார்வை அது வந்து கரெக்டா என்னை லீட் பண்ணாங்க. எப்படி நீங்க எனக்கு வந்து இது டெய்லி டெய்லி நான் படிக்கிறது வந்து எனக்கு கார்த்தால எந்திரிச்சு உட்காந்து எப்ப பார்த்தாலும் பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைன்னு பேசுறோமே அப்படின்ற மாதிரி இருந்தது. அன்னைக்கெல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி அப்பா எப்படா முடியும்னு ஒரு ஆரம்பத்துல யோசிச்சேன். அப்புறம் சார் கிட்ட சொன்னேன், சார் இது ஏன் சார் இப்படி இருக்கு அப்படின்னோடனே அவங்க கரெக்டா சொன்னாங்க, ஒரு டாக்டரா ஆகணும் அப்படின்னா எதெல்லாம் நீங்க பார்க்கணுமோ அதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா தான் அது டாக்டர் ஆக முடியும் அப்படின்னு சொல்ற போதுதான் எனக்கு அந்த புரிதல் வந்துச்சு. அப்போ நம்ம இந்த நேரம் அந்த ஸ்ட்ரெஸ் இல்லாம நம்ம ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட் மாதிரி, ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட் எப்படி ஒரு கத்தி எடுத்து அறுக்கும் போது பயப்படுவாங்களோ அது மாதிரி இப்ப எனக்கு இருக்கு, இதை நம்ம மாறிக்கணும் அப்படின்றது தோணுச்சு. அதே மாதிரி ஐயா அவங்க கோச் வந்து சொன்னாங்க, உங்களுக்கு நீங்க இது படிக்கிறது தான் பரிகாரம் அப்படின்னாங்க. அது ரொம்ப நன்றி கோச் சாருக்கு. ஒவ்வொருத்தரையும் இண்டிவிஜுவலா ஒவ்வொருத்தரையும் நீங்க வந்து லீட் பண்றதுங்கிறது வந்து எப்படி இப்படி வந்து அவருக்கு இந்த சிந்தனை தோணுச்சு, தனக்கு கிடைச்சதை மத்தவங்களுக்கு கொடுக்கணுன்ற எண்ணம் எப்படி வந்தது, அந்த பாபாஜிக்கு நன்றி, இந்த பிரபஞ்ச சக்திக்கு நன்றி. என்ன மாதிரி எத்தனை பேர் இருப்பாங்க அப்போ இது மாதிரி தேடுதல்ல இருந்துட்டே இருப்பாங்க. அவங்க எல்லாத்துக்கும் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம செய்யணும் அப்படின்ற எண்ணமும் இருக்கு. அடுத்தது வந்து எனக்கு அந்த ப்ரெஷர் இருந்தப்போ நம்ம படிச்சா நமக்கு ஒத்து வருமா, நம்மளால படிச்சிட முடியுமா அப்படின்ற ஒரு எண்ணம் வந்தது. அது திருப்பியும் நம்ம சார் கிட்ட கோச்சு கிட்ட கேட்கறதுல அன்னைக்குதான் மேம் உமா வெங்கட் மேம் வந்து பிரசன்னம் எடுத்தாங்க. சரி என்னன்னு பாத்துடலாம். ஐயா சொன்னாங்க ஜாதகம் இருக்கும்போது பிரசன்னம் பார்க்க வேணான்னு. பட் பிரசன்னத்துக்குள்ளாரையே போகவே இல்லை. அதனால நான் என்ன பண்ணேன், சரி இந்த ஒரு கொஸ்டினை வச்சு நம்ம பிரசன்னத்துக்கு போகுவோம் அப்படின்னு உள்ளார போனோடனே அது ALP ரெண்டாம் பாவமும் படிப்பை பத்தி தான் நான் கேட்கிறேன் அப்படின்றது வரவும் it was like it's miracle. எனக்கு என்னடா அது அப்படின்ற மாதிரி இருந்தது. I was so happy. இதுல டெய்லி டெய்லி அது வந்து ஒரு மிரக்கல் மாதிரி தான் இருக்கு. இந்த யூனிவர்ஸ் வந்து எப்படி இவ்வளோ அழகா வந்து எல்லா ஜீவன்களுக்கும் வந்து கருணை காமிக்குது, இந்த அன்பு காமிக்குது அப்படிங்கிறத வந்து யூனிவர்ஸ் கிட்ட I am thankful. We are very much thankful for all these things அப்படின்னு எனக்கு இதுக்கு மேல வார்த்தை வரல. ரொம்ப ரொம்ப நன்றி. அடுத்ததா வந்து எனக்கு அட்வான்ஸ் கிளாஸ் படிக்கணுன்ற எண்ணம் இருக்கு. கொஞ்சம் ஸ்லோவா அண்டர்ஸ்டாண்ட், ஸ்லோவா தான் நான் போற மாதிரி இருக்கு. எனக்கு அந்த மனப்பாட பகுதியெல்லாம் சட்டு சட்டுன்னு வர மாட்டேங்குது. நான் அதனால எங்க ஹரிகிருஷ்ணன் சார் கிட்ட வந்து நான் கேட்டிருக்கேன், சார் எனக்கு திருப்பியும் வந்து பேசிக் ஒரு வாட்டி ரிவிஷன் பண்ணணும் அப்படின்னு. பை the time வந்து ஹையருக்கும் போகணுன்ற எண்ணமும் இருக்கு. இது என்னோட ஒரு சின்ன வேண்டுகோள். எல்லா டீச்சர்ஸுக்கும், எனக்கு பேர் ஒவ்வொருத்தரா சொல்றதை விட எல்லா டீச்சர்ஸுக்கும் அண்ட் அரேஞ்ச் பண்ற இதுக்கு பேக் எண்ட்ல உட்காந்து அரேஞ்ச் பண்ற ஒவ்வொருத்தருக்கும் மிகுந்த நன்றி. Thanks to all.